வணக்கம் குழந்தைகளே. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா மெய் எழுத்து சொற்கள். மெய் எழுத்து சொற்கள். இக் கொக்கு, இக் தக்காளி, இக் முக்காலி. இக் கொக்கு, தக்காளி, முக்காலி. இங் நுங்கு, இங் சங்கு, இங் சிங்கம். இங் நுங்கு, சங்கு, சிங்கம். இச் எலுமிச்சை, இச் அச்சாணி, இச் பச்சை. இச் எலுமிச்சை, அச்சாணி, பச்சை. இஞ்ச் மஞ்சள், இஞ்ச் பஞ்சு, இஞ்ச் இஞ்சி. இஞ்ச் மஞ்சள், பஞ்சு, இஞ்சி. இட் சட்டை, இட் முட்டை, இட் பூட்டு. இட்டு சட்டை, முட்டை, பூட்டு. இன் நண்டு, இன் பூண்டு, இன் வண்டு. இன் நண்டு, பூண்டு, வண்டு. இத் வாத்து, இத் நத்தை, இத் சுத்தி. இத் வாத்து, சுத்தி, நத்தை. இந்த் ஆந்தை, இந்த் முந்திரி, இந்த் சிலந்தி. இந்த் ஆந்தை, முந்திரி, சிலந்தி. இப் தொப்பி, இப் பப்பாளி, இப் சீப்பு. இப் தொப்பி சீப்பு பப்பாளி. இம் தும்பி. இம் அம்பு. இம் காகம். இம் தும்பி காகம் அம்பு. ஈ தாய். ஈ பாய். ஈ மிளகாய். ஈ தாய் மிளகாய் பாய். ர் இளநீர். இர் வேர். இர் ஏர். இர் இளநீர் ஏர் வேர். இல் முயல். இல் அணில். இல் மயில். முயல் அணில் மயில். இவ் செவ்வானம். இவ் செவ்வந்தி. இவ் சவ்வரிசி. இவ் செவ்வானம் சவ்வரிசி செவ்வந்தி. இல் தாழ்பால். இல் யாழ். இல் கேழ்வரகு. இல் தாழ்பால் கேழ்வரகு யாழ். இல் தேள். இல் வாள். இல் முள். இல் தேள் வாள் முள். இட் வெற்றிலை. இட் கற்றாழை. இட் காற்றாலை. இட் வெற்றிலை காற்றாலை கற்றாழை. இன் மீன்.
இன் மான். இன் காளான். இன் மீன் மான் காளான். நன்றி குழந்தைகளே. Please subscribe my channel. நிறைய சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி.